கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்தர ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இந்த வேளையில் புதிய ஏற்பாட்டிலே காணக்கூடியதான இரண்டு அஹ், நண்பர்கள் போல இருந்து வாழ்ந்ததான அஹ், ஊழியம் செய்ததான இருவரை குறித்து பார்க்க போகிறோம். ஒன்று வந்து அப்போஸ்தலனாகிய பவுல், இரண்டாவது அப்போஸ்தலனாகிய தீமோத்தேயு. இவர்கள் இருவரும் தனித்தனியாக வாழ்ந்தவர்கள். இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தில் சொல்லுகிறபடி அவர்கள் இருவரும் சந்திக்கிறார்கள். அஹ், பவுல் வந்து தீமோத்தேயுக்கு விருத்த சேதனம் செய்து தன்னுடைய ஊழியத்தில் தன்னோடு கூட அழைத்து செல்கிறார். அவரை கிட்டத்தட்ட எல்லா இடங்களிலும் அறிமுகப்படுத்தி ஊழியங்களில் இருக்கிறார். எபேசு பட்டணத்தில் அவரை வந்து ஒரு போதகராகவும் நியமிக்கிறார் என்று பார்க்கிறோம். அவர் அங்கே ஊழியம் செய்கிறார். அந்த சபையை தீமோத்தேயுவிடத்தில் கொடுத்து அவர் கடந்து செல்கிறதை நம்ம பார்க்கிறோம். அந்த இடத்துல தீமோத்தேயும் அஹ், பவுலும் மிகவும் நண்பர்களைப் போல பழகி வந்தாருங்க. அவங்க இருவருமே ஒரே இருதயத்தோடு காணப்பட்டதை பார்க்கிறோம். அந்த சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த போது பவுலும் சீலாவும் இருந்தார்கள். அவர்களோடு கூட இந்த தீமோத்தேயு பின்பக்க பின்னாலே வந்து கலந்து கொண்டவராய் காணப்படுகிறார். அவர் கடைசி வரைக்கும் இந்த பவுல் இந்த தீமோத்தேயுவை தன்னுடைய பெ- பெறாத குமாரனாக நினைக்கிறார். உத்தம குமாரன் என்று சொல்லுகிறார். அவரோடு கூட ஐக்கியப்படுகிறார். அவர்கள் இருவரும் அதிகமாக ஊழியத்தை நிறைவேற்றின அஹ், பாத்திரங்களாய் காணப்படுகிறார்கள். இந்த உறவு மிகவும் ஒரு சிறந்ததான ஒரு சகோதரத்துவ உறவில் காணப்படுகிறது. இதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். எப்படி ஒரு பவுலுக்கு ஒரு தீமோத்தேயு இருந்தாரோ, நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு பவுலை போலவும் தீமோத்தேயு போலவும் ஒருவர் இருக்க வேண்டும். உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு தீமோத்தேயு இருப்பார் என்று சொன்னால் உங்களுடைய ஊழியத்தில் நிறைவேற்றும் பொழுது மிக சிறந்ததாக இருக்கும். ஆகவே அஹ், பவுலை போல தீமோத்தேயுவை ஒரு நண்பனாக பெற்றுக்கொண்டு கிறிஸ்தவ ஊழியத்தில் சபை ஊழியத்தில் கட்டப்பட நம்ம உறுதி உறுதி எடுப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த பவுலும் தீமோத்தேயும் நாங்கள் இந்த நாளிலே கண்டோம். அவர்களுக்குள்ளாக இருந்தது ஐக்கியத்தை அறிந்து கொண்டோம். ஊழியத்தை நிறைவேற்றுவதில் அவர்கள் எடுத்துக்கொண்டதான முயற்சிகளுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துருங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.